Welcome to Bala Cars. இன்றைக்கி அப்டேட் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800. நிறைய பேருக்கு ஒரு மாருதி 800 வச்சு ஒரு டிரைவிங் பண்ணி முடிச்சு பழகி முடித்தாங்கன்னா, அப்புறம் அடுத்ததாக ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்ற காருன்னா நம்ம வந்து மோஸ்ட்லி எந்த வண்டி சொல்லலாம்? மாருதி ஆல்டோ 800 தான் சொல்லலாம். ஏன்னா 800 வந்து நல்லா ஓட்டி பழகிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஏற்றனா ஒரு அடுத்து ஒரு அட்வான்ஸாக ஒரு கார், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வர மாதிரியான ஒரு கார்னால் நம்ம மாருதி ஆல்டோ 800 சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு வண்டியை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ 800 2018 model. Front side, side look எல்லாம் பாருங்கள். எந்த வித டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. வண்டி வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. 2018 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள். பேக் சைடுலுமே எந்த வித டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே கிடையாது.